மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை எந்த மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. நெல்லையப்பர் கோயில் தேரோட்டத்தையொட்டி நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை எட்டாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. நெல்லையப்பர் கோயில் தேரோட்டத்தையொட்டி ஜூலை எட்டாம் தேதி பள்ளி கல்லூரிகள் அனைத்து அரசு அலுவலகங்கள் கல்வி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து இந்த உள்ளூர் விடுமுறை ஈடு செய்யும் விதமாக இப்போ நாளை வந்து பள்ளி கல்லூரி உள்ளூர் விடுமுறை கொடுக்குறாங்களா, ஜூலை பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டேவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலியில் பிரசித்தி பெற்ற நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் நடைபெறும் ஆனி பெருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதன்படி இந்த ஆண்டுக்கான ஆனி பெரும் திருவிழா இன்று ஜூலை நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை எட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வெகு விமரிசையாக நடத்தப்பட இருக்குது. இதனால் நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை எட்டாம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதையொட்டி ஜூலை எட்டாம் தேதி நாளை திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் சுகுமார் ஐஏஎஸ் அவர்கள் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இங்கே இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகள் மாநில அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிடப்பட்டுள்ள நாளில் அரசு பொதுத் தேர்வுகள் ஏதேனும் இருப்பின் பொதுத் தேர்வு எழுதும் பள்ளி மாணவர்களுக்கு இந்த விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை சற்று முன்பு மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாளை ஜூலை எட்டாம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் மிட்டம் டெஸ்ட் ரிலேட்டடாக அப்டேட் நிறைய அப்டேட் பண்ணுவோம். அந்த அப்டேட்லாம் வரணும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாளைக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. அனைவருக்கும் நன்றி.